தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கிருஷ்ணகிரி வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட செயலாளர் சிவமூர்த்தி மற்றும் கட்சியினர் கிருஷ்ணகிரி மாவட்ட குழந்தைகள் நலக்குழுவிடம் புகார் மனு ஒன்றை கொடுத்துள்ளார்கள். விஜய் மீது தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் கிருஷ்ணகிரி மாவட்ட குழந்தைகள் நல குழுவிடம் அளித்துள்ள புகாரில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி தமிழக வெற்றி கழகம் சார்பில் நடந்த மாணவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கும் நிகழ்ச்சியில் மாணவிகளை அணைப்பது, அனுமதியின்றி தொடுவது, முறைகேடாக நடப்பது போன்ற தகாத செயலில் விஜய் ஈடுபட்டுள்ளார். விஜய் செய்த இந்த செயலை பார்த்து சமுதாயத்தில் பெண் குழந்தைகளை தொடுவது தவறில்லை என இளைஞர்கள் இதே செயலை செய்ய முற்படுவார்கள். எனவே விஜய் மீது விசாரணை செய்து சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க பரிந்துரை செய்ய வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்கள். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு தொகுதி வாரியாக சிறந்த மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி அடைந்த மாணவ மாணவிகளுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் கல்வி விருது வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டு முதல் முறையாக இந்த விருது வழங்கப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு மூன்று கட்டங்களாக விருதுகள் வழங்கப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.